ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
ஒரு அஞ்சலி. நம்ம மறைந்த மிக மிக பெரிய ஒரு ஒரு நடிகர், ஒரு அதை விட மிகப்பெரிய ஒரு மனிதன், அவர்தான் நம்ம vijayakanth. அவருக்கு ஒரு அஞ்சலி, ஒரு ஒரு two minutes. Thank you very much. அவரை பற்றி நான் பெருசாக பே பேசுறதுக்கு எல்லாரும் பேசிட்டாங்க. பெருசாக என்னால் அதுக்கு மேலே எதுவும் என்னால் என்னுடைய ஒரு இதனால என்னால் எதுவும் பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு he was a great man. எனக்கு பர்சனலாக ஓரளவுக்கு நான் சின்ன பையனாக இருக்கும்போது என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருந்தவர் தான் தான் நம்மளுடைய புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள். அவர் அப்போது பெருசாக திரைப்படத்தில் வரல, நான் சின்ன பையன். அவர் வந்து என்னுடைய என்னுடைய சொந்தம் ஒருத்தருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவர். அவங்க அங்கே தான் அவங்க அவரை பார்ப்பேன். என்ன தம்பி எப்படி இருக்கா, எப்படி இருக்க, மதுரை வெள்ளைக்காரா அப்படின்னு சொல்லுவார் என்னைய. சின்ன வயசில் கொஞ்சம் அப்படி ரொம்ப ஃபேராக இருப்பேன், அதனால் அதை பார்த்துட்டு மதுரை வெள்ளைக்காரான்னு சொல்லுவார். ஒரு மாதிரி கிண்டலாக ஜாலியாக இருப்பார். எப்பப்போ ஏதாவது அப்படி அப்படியே தலையில் தடவி விட்டுட்டு போவார். அப்புறம் நான் மொதல் படம் பண்ணும்போது கண்மணி உனக்காகனு ஒரு படம் பண்ணேன். பண்ணும்போது நான் அவரை பார்த்து, அப்போ அவர் தான் தலைவர், நான் வந்து அவரை போய் பார்த்து வீட்டில் அப்படி போய் வெளியே போய் அப்படி நின்றுருந்தேன். அவர் அப்படி பார்த்தார், பார்த்து வாங்க தம்பி உள்ள அப்படின்னு அவரே கூப்பிட்டார். நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், சார் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவர் அப்படியா அப்படின்னு அப்படியே யோசிச்சார். இப்போ நான் வந்து நான் சொன்னேன், நான் ஷிஹான் ஹுசைனியோட தம்பி. ஓ நம்ம மதுரைக்காரமா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ படம் பண்ணுறியப்பா, வெரி குட் அப்படின்னு சொன்னார். நீங்கள் தான் அடிதடி ஆக்ஷன்லாம் சின்ன வயசுலேருந்தே பண்ணிகிட்டே இருப்பீங்களே, அந்த மாதிரி நல்ல ஆக்ஷன் பண்ணுப்பா படத்தில் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்களுடைய இன்ஸ்பிரேஷனில் தான் சார் நான் ஆக்ஷன்லாம் பண்ணுறேன் படத்தில். இல்லை இந்த படத்தில் நல்லா பண்ணியிருக்கேன் சார் ஆக்ஷன், நீங்கள் தயவுசெய்து படத்தை வந்து பாருங்கள் அப்படின்னேன்.
அவர் சொன்னார், எங்கேயோ ஒரு இதுக்கு போகிறேன், நான் வந்து கண்டிப்பாக உன் உன் படத்தை நான் கண்டிப்பாக பார்ப்பேன் அப்படின்னு சொன்னார். பார்த்துட்டு என்னை தேடி கண்டுபிடிச்சி என் ஃபோன் நம்பர் கூட அவர்கிட்ட இல்லை. அப்புறம் ஒரு மௌனம் ரவி அவர்கள்ட்ட கேட்டு என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கி எனக்கு கூப்பிட்டு, தம்பி பிரமாதமாக ஆக்ஷன் பண்ணுறப்பா, ஆக்ஷன் படமாக பண்ணு அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் அந்த காலம். அதை யோசிக்கும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. அவருடைய ஃபேமிலிக்கு என்னுடைய என்னுடைய இரங்கல்கள். அவங்களுடைய வருத்தத்தில் நான் ரொம்ப உண்மையிலே எனக்கு வந்து மனசளவில் எனக்கு ரொம்ப அதை அதை கேட்டவுடனே நான் வெளிநாட்டில் இருந்தேன், எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் அதைத்தான் நான் முக்கியமாக அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயங்களுக்கு போகிறேன். ஸோ இப்போது படத்தை பற்றி கொஞ்சோண்டு சில விஷயங்கள் சொல்கிறேன். நான் வந்து வெளிநாட்டில் படித்து வளர்ந்து நான் நிறைய அமெரிக்கன் ஸ்கூ ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். பட் நான் படிப்பில் எப்போவுமே கொஞ்சம் நல்லா நல்லா படிப்பேன். நல்ல படிப்பை வந்து எஜுகேஷனை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவன். ஆனால் எனக்கு ஒரு எப்போவுமே ஒரு ஆசை, because you know உடம்பை கரெக்டாக வச்சுக்கணும். அது மாதிரி சின்ன வயசுலேருந்தே நான் நான் என் பிரதர் எல்லாருமே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் அதில் இங்கே தமிழ்நாட்டிலே முத முத வந்து அதை பெருசாக உள்ளே கொண்டு வந்தவங்க நாங்கள் தான். நாங்கள் தான் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை உள்ளே கொண்டு வந்தோம். அதாவது இஷின்ரியோ கராட்டே, இன்டர்நேஷ்னல் கராட்டே, அப்புறம் வெளி நாடுகளில் போய் ட்ரெயின் பண்ணிவிட்டு அங்கே போய் காம்படிஷன் பண்ணுறது. நான் வந்து இந்த வாள், இந்த டோன்ஃபா, இந்த மாதிரி சில வெப்பன்ஸ்லேயும் நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு. சின்ன வயசுலேருந்தே அது பண்ணதுங்க. அதனால் இந்த மாதிரி சும்மா சுற்றுறது வந்து யாராச்சும் போய் யாராச்சும் வாள் எடுத்துகிட்டு இவர் சொல்கிறாரு உண்மையான வாள் அப்படின்னு, அதை எடுத்து தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. It's not correct. டக்கு டக்குன்னு எங்கேயா வெட்டினா it will be dangerous. அது பண்ணாதீங்க. அது பண்ண ட்ரையும் பண்ணக்கூடாது. ஸோ அது சொல்லிட்டு இப்போ இந்த படத்தோட சில விஷயங்கள் சார். நான் முதல்ல என்னன்னா, the most important thing, நான் என்ன எப்போவுமே நினைப்பேன்னா, நான் நிறைய படங்களை பார்ப்பேன், நான் நடிப்பேன். ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று பட்டுட்டே இருந்தது, ஏன் கதையில் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? கதையை டக்கு டக்குன்னு ஒரு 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 அஞ்சு நாளில் பத்து நாளில் ஒரு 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 ஓகே ஒரு வருஷம் கூட வச்சுக்கோங்களேன், டக்குன்னு கதையை முடிச்சுட்டு கதைக்கு இது பண்ணாமல் பிரம்மாண்டம் அது இது எல்லாமே பண்ணால், ஆனால் கடைசியாக நிற்கிற ஒரே ஒரு விஷயம், செலவு கம்மியாக ஆகிற பட் கடைசியில் நிற்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து கதை அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆழமாக நான் எப்பவுமே நான் நிறைய படிப்பேன். அதனால் நான் யோசிப்பேன், என்ன கதைக்கு மட்டும் வேல்யூவே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். அது யாரையுமே பர்டிகுலராக நான் சொல்ல. ஸோ நான் பண்ண ஒரு விஷயம், கதையைத்தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தேன். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா, when you watch the movie, உங்களுக்கு ஒன்றே ஒன்று படம், கதை கதை கதை, திரைக்கதை. இதைத்தான் ஹவு ஒரு நாட் போட்டு நாட்டை அவு அவுக்கணும், நாட்டு போட்டு நாட்டை அவுக்கணும். அதாவது நான் வெளிநாட்டு பட இலாக்காவோட நான் சில அமெரிக்கன்ஸு, நல்ல ரைட்டர்ஸ், சில அமெரிக்கன்ஸ், சில போலிஷ் எல்லாரையும் உட்கார வச்சு நான் முத முத இந்த படத்தோடைய ஒரு ஒரு நாட் சொன்னேன். சொன்னாங்க, wow it's very nice, நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்குன்னாங்க. அப்புறம் நான் திரைக்கதை நானே எழுதினேன். எழுதி அவங்ககிட்ட காமிக்கும்போது நான் சொன்ன ஒவ்வொரு சீனையும் இந்த சீனை தூக்குங்களேன் அப்படின்றாங்க. இதை எதுக்குங்க தூக்கணும், அது தூக்கணுங்களேன் அப்படின்றாங்க. தூக்குனவனை பார்த்தா அந்த கதை அப்படியே தான் இருக்கு, ஒன்றும் மாறல. இப்போ சொன்னாங்க, பாருங்க இப்போ எதுக்கு இந்த சீனை வைக்கிறீங்க? அவ்வளவு ஸ்மார்ட்டாக யோசிக்கிறாங்க அவங்க. இந்த சீனை எடுங்களேன், இதுவும் ஒன்றும் ஆகாது படத்துக்குன்றாங்க. அந்த சீனை எடுக்கிறது. அப்புறம் அவங்க லேசாக சில மாற்றங்கள் சொல்லுவாங்க. அதான் நம்ம பார்க்கும்போது உண்மையிலே நான் நினச்சேன் நான் பெரிய அறிவாளி, நான் எழுதுனது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க சொல்லும்போது அவங்க ஒவ்வொன்றா எடுத்து இதை குப்பையில் போடுங்க, இதை குப்பையில் போடுங்கன்னு நமக்கே ஒரு மாதிரி என்னடா இது இவர் இப்படி சொல்கிறாங்க நம்மளை. ஆனால் அதுக்கப்புறம் வர்றது தான் உண்மையான கதைங்க. அதாவது பத்து பேர் நினச்சி இது எதுக்கு நீங்கள் வைக்கிறீங்க, அதாவது தேவையில்லாத சீனை வைக்கவே கூடாது படத்தில். Go with the flow. அதாவது எதை நீங்கள் பிடிக்கிறீங்களோ அதை பிடிச்சிட்டே போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. சும்மா இங்கே போட்டு இது கமர்ஷியல் இல்லை சார், இது கொஞ்சம் கமர்ஷியல், அதெல்லாம் பண்ணாதீங்க சார், கதையோட வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு மேட்டரை நான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு கிடைச்ச, நான் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே கொஞ்சம் காமிக்கும்போது வித்தவுட் இன்னும் இதெல்லாம் ஆகலை, ஃபுல்லாக முடியல, சில அப்படியே சீன்ஸ் எல்லாம் காமிக்கும்போது ஒருத்தரை நான் நார்மலான ஒருத்தரை உட்கார வச்சு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச, நானா என் படத்தை பற்றியா அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். பட் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் நான் எதுன்னு நினைக்கிறேன் தெரியுமா சார்? அவங்க வந்து ஆஹா உங்கள் படம் நல்லா இருக்கு, ஓஹோ உங்கள் படம் அப்படிலாம் சொல்கிறத நான் விரும்பவே மாட்டேன். ஆனால் என்ன சார் அது முடிஞ்சிருச்சா சார் ரெண்டு ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, என்ன முடிஞ்சிருச்சா, ரொம்ப ஃபாஸ்ட் படம், ரொம்ப ஷார்ட்டா சார்? இல்லைங்க, படம் ரெண்டு டூ ஹவர்ஸ் டென் மினிட்ஸு, இன்னும் சில சீன்ஸ்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, டூ ஹவர்ஸ் இருக்குது. இல்லை டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னா அதுதான் எனக்கு compliment. That's what I consider as a compliment. இப்போ அந்த கதையில் இருக்கிற மூணு விஷயங்கள் சார் டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன், ரொம்ப டைம் எடுக்க விரும்பலை. மொதல் இது லவ். லவ் வந்து கொஞ்சம் இருக்கணும் படத்தில், இல்லைன்னா அதில் வந்து ஒரு ஒரு இது இருக்காது. அதுக்கு நான் ஒரே ஒரு வாசகம் சொல்லிடுறேன், இதில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் உன்னை காதலிக்கிறேன், உன் குழந்தைய வயிற்றுல சுமக்கிறேன், ஆனால் உன்னோட கல்யாணம் பண்ணி உன்னோட வாழ மாட்டேன். ஏன்னா அதை நீங்கள் you have to see watch it in the movie. அதில் ஒரு வித்தியாசமான சில ட்விஸ்ட் வச்சுருப்பேன் க காதல்லையும். இன்னொன்று வந்து ரெண்டாவது வந்து அரசியல் சார். அதை நான் கொஞ்சம் சட்டாரிக்கலாக அரசியல் நிறைய இருக்குது படத்தில். ஆனால் யாரையுமே டைரெக்டாக நான் தாக்க விரும்பலை, நான் தாக்கவும் இல்லை, எனக்கு அந்த தாக்கவும் பிடிக்காது. Because that is not my business. அது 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 அந்த இதுக்குள்ளே நான் போகல. ஆனால் சட்டாயர் சிஸ்டத்தை சட்டாயர் பண்ணியிருப்பேன். அதாவது பிச்சையில் மூணு ரகம். முத வந்து பேண்ட்டு சட்டையை கிழிச்சிட்டு ரோடு ரோடாக சுற்றி எடுக்கிற பிச்சை. பிச்சைக்காரங்களே நான் மதிக்கிறேன், அது நீங்கள் தயவுசெய்து மைண்டில் ஏற்றிருங்க. பேண்ட்டு சட்டையை போட்டு கிழிச்சிட்டு ரோட்டில் எடுக்கிற பிச்சை. ரெண்டாவது நம்ம தர்கா, கோயில், சர்ச்சுன்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி எடுக்கிற கையேந்தி திருவோடி ஏந்தி எடுக்கிறது, அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு வசூலாகும். ஆனால் இந்த மூணாவது பிச்சை இருக்கே ரொம்ப சூப்பர் பிச்சை. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அம்மா தாயேன்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் அவங்க நினச்சதெல்லாம் பண்ணுறது. இது வந்து இதை ஒரு ஒரு சட்டாரிக்கலாக இதை வேற மாதிரி நான் யூஸ் பண்ணியிருப்பேன் படத்தில். அதை நீங்கள் you can watch that. இன்னொன்று வந்து அதுக்கு மேலே ஒரு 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 அசிங்கமான ஒரு பிச்சை என்னென்னா பிச்சைக்காரன்ட்டே பிச்சை வாங்குறது. அது என்னன்னா ஓட்டு கேட்க வர்ற பிச்சைக்காரன்ட்ட அவன்கிட்டயே காசு வாங்குறது. இது அதை விட வேர்ஸ்ட்டு. இது இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை ரொம்ப கெடுக்குது அப்படின்றத நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். இன்னொன்று என்ன சொல்லியிருக்கேன்னா, இங்கே பாருங்க, இன்னும் இன்னொரு விஷயம் நான் ரொம்ப யோசித்து சொல்லியிருக்கிறது என்னென்னா, சும்மா வந்து ஆளுக்காளு ஒன்று தலைவர்னு சொல்லி வந்து பேசுறது, மோனோலாக் அடிச்சுக்கிட்டே போகிறது. நாங்கள் இது பண்ணுவோம் அது பண்ணுவோம், நீங்கள்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க. நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும்னா நாங்கள் உங்ககிட்ட கேள்வி கேட்கணும், நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும். அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் வந்து கேள்வி கேட்டால் அவங்க ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்றாங்க. What is your qualification? நீங்கள் என்னை ஆள போறீங்க, உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன? What are you? நீங்கள் யார் அப்படின்றது எங்களுக்கு தெரியணும். ஸோ அந்த இன்ட்ராக்ஷன் அதை நான் கொஞ்சம் பேஸ் பண்ணியிருப்பேன். இங்கே நீங்களாம் பேசிட்டு போகாதீங்க, எங்ககிட்டையும் கேளுங்க. இங்கே வந்து சில பத்திரிகை நண்பர்கள் கேட்பாங்க கேள்வி, அருமையான கேள்வியாக இருக்கும். நான் நான் வெளிநாட்டில் உட்காந்து அப்படி பார்ப்பேன், என்னடா ஒரு கேள்வி கேட்பாங்க.
பக்காவா ஆஹா இப்போ இவர் இ- இவ இப்போ நம்ம தலைவர் பதில் சொல்ல போறாருன்னு நான் நினைப்பேன். ஆனால் உடனே கோவப்படுவாங்க. ஒரு நல்ல கேள்வி பத்திரிகையாளர் கேட்டாங்கன்னா, அது நீ எந்த பத்திரிகைப்பா, நீ எங்கேருந்துப்பா வர்ற, நீ யாரியா, நீ நீ உன் வீடு எங்கே இருக்கு, உன் பேர் என்ன, எந்த பத்திரிகை? இது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும் இது பார்க்கும்போது. You have to answer. நீ பதில் சொல்லணும். நீ தலைவன்னா நீ பதில் சொல்லணும். நீ யாரு பத்திரிகை, நீ எந்த பத்திரிகை, அந்த பத்திரிகை, இந்த இதெல்லாம் கேள்வி கேட்காம நீங்க பதில் சொல்லுங்க. So these are the points. நான் வந்து அதை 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 கரெக்டாக எடுத்து சில விஷயங்களை நறுக்குன்னு சொல்லியிருப்பேன். பெருசாக இதையே வளவளன்னு சொல்லாமல், பட் எனக்கு என்னுடைய மனசில் இருக்கிற கோவத்தையும் ஆதங்கத்தையும் நான் வந்து அதில் படத்தில் வச்சுருக்கேன். அதனால் அரசியலில் கூட ஒரு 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 மாதிரி ஒரு சட்டிலாக சொல்லியிருப்பேன். இன்னொன்று வந்து அரசியலில் ஜெயிக்கிறதுக்காக எந்த லெவலுக்கும் போவாங்க. இது வந்து என்ன வேணா பண்ணுவாங்க. இதை வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு ராஜதந்திரம் போட்டு இதில் இருக்கிற வில்லன் அரசியலை வந்து இதை வந்து சும்மா ஒரு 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 லூஸ் நிட்டா இல்லாம மிகப்பெரிய ஒரு தந்திரம் போடுவார். அதாவது அவர் தோத்துருவாருன்னு தெரிஞ்சு, பட் அவன் வந்து அதுல வந்து ஒரு தந்திரமா ஒரு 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 மேட்டரை பண்ணுவான். தோக்கக்கூடாது, சர்வேல சொல்லிடுவாங்க, இத்தனை ஓட்டில் நீங்க தோக்குறீங்க சார், கண்டிப்பா தோக்குறீங்கன்றவாங்க. ஆனா நான் ஜெயிச்சே ஆகணும், அதுக்கு என்ன பண்றதுன்றதுக்கு ஒரு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவான். அதுதான் இந்த படத்தோடைய கரு சார். அந்த டெக்னிக்கை உடைச்சு அந்த டெக்னிக்கை உடைக்க போறது தான் இந்த படத்தோட ஹீரோவுடைய வேலை. அதுவும் தந்திரமாக தான். எல்லாரையும் பிடிச்சி அடிச்சு நாலு பேர் ஒரு குத்து குத்துனா பத்து பேர் பறக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணியெல்லாம் ஜெயிக்க மாட்டார் ஹீரோ. இதில் he will use the brain. பயங்கரமான ஆக்ஷன் இருக்கும், ஆனால் கொஞ்சம் பிரெயின் யூஸ் பண்ணுற ஆக்ஷன் இருக்கும்.